Welcome to GG அடுப்பங்கரை. இன்றைக்கி நாம் ரவா ரோஸ்ட் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். நான் இப்போ இதில் வந்து அரை டம்ளர், இந்த டம்ளரில் அரை டம்ளர் மைதா எடுத்துட்டேன். இப்போ அதே அளவு அரை டம்ளர் பார்த்திங்கன்னா ரவை அதில் போட்டுருங்க. அடுத்தது அரை டம்ளர் அரைச்சி வச்சுருக்கிற மாவு, உளுந்து எல்லாம் கலந்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மாவு அரை டம்ளர் சேர்த்தணும். அரை டம்ளர் அரிசி மாவு, கடையில் விற்கிற அரிசி மாவு அரை டம்ளர் சேர்த்திக்கோங்க. அப்புறம் இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு தண்ணி ஊற்றி நல்லா கலந்து வச்சுருங்க. தண்ணி ஊற்றி நல்லா கலந்து வச்சுருங்க. இந்த மாதிரி தண்ணி ஊற்றி ரொம்ப கெட்டியாக இல்லாமல் இந்த மாதிரி நல்லா கலந்து வச்சுருங்க. மைதா ஒரு அரை கப் எடுத்துருக்கிறேன், ரவை அரை கப்பு, அரிசி மாவு அரை கப்பு. நல்லா எடுத்து உப்பு தேவையான உப்பு போட்டு நல்லா இந்த மாதிரி தண்ணி ஊற்றி கலக்கி ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊற விட்டுருங்க. அப்போ தான் வந்து ரவா ரோஸ்ட்டு நல்லா டேஸ்ட்டாக வரும். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். 2 மணி நேரம் நல்லா மாவு ஊற வச்சுருங்க. அந்த மாவு ஊறின பிறகு மிளகு கொஞ்சம் நிறைய, கொஞ்சம் ஜீரகம், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, வேணால் இஞ்சி சேர்த்துனா சேர்த்திக்கலாம். இதெல்லாம் நல்லா எண்ணெயில் தாளித்து அந்த மாவில் கொட்டணும். எண்ணெய் காஞ்சிட்டு அதில் ஃபஸ்ட்டு மிளகு போடுங்க. மிளகு நல்லா பொரியணும். மிளகு பொரித்து வெடிக்கணும். மிளகு நல்லா அப்படி பொரியும் போது அதில் ஜீரகம் இதெல்லாம் போட்டு நல்லா இதான பிறகு இதை எடுத்து அப்படியே மாவில் ஊற்றிடுங்க. அது நல்லா வறுத்த பிறகு இப்படி மாவில் எடுத்து ஊற்றிடுங்க. மாவு நல்லா இந்த பதத்துக்கு இருக்கணும். ரொம்ப கெட்டியாகவும் வேண்டாம், ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் இந்த மாதிரி இருக்கணும். வாங்க இப்போ நம்ம ரவா ரோஸ்ட்டு ஊற்றலாம். இந்த மாதிரி ஒரு கரண்டி மாவு எடுத்து நல்லா சுற்றி ஊற்றிக்கோங்க. தேய்க்கக்கூடாது, லைட்டாக அதுக்கு எண்ணெய் ஊற்றிடணும். அது நல்லா வேகணும். வெந்தால் தான் நல்லாயிருக்கும். நல்லா வெந்த பிறகு இப்படி எடுத்து இப்படி திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் போட்டிங்கன்னா ரவா ரோஸ்ட் ரெடி. போட்டு தேங்காய் பொட்டுக்கடலை சட்னி செஞ்சு பாருங்கள், செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் பண்ணுங்கள். என் சேனல் ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். This is GG Aduppangarai channel.